நற்கனிகளை கொடுக்க ஆலோசனை. நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். யோவான் 15:16. கனி நிறைந்த மரங்களை மக்கள் விரும்புவார்கள். அதனையே நன்கு பராமரித்து வளர்த்துவார்கள். யோவான் 15ஆம் அலகில் திராட்சை செடி உருவகத்தை குறித்து இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றார். தம்மை மெய்யான திராட்சை செடியாகவும் அவருடைய சீடர்களை கொடியாகவும் விவரிக்கின்றார். திராட்சை செடியில் கொடி நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க இயலாது. அதுபோன்று சீடர்களும் கிறிஸ்துவில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க இயலாது என்றார். இயேசு தம் சீடர்களிடம் நற்கனிகளை கொடுத்து வாழ அவர் கூறிய அறிவுரை: பிதா என்னில் அன்பாயிருந்தது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கின்றேன். என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள். கிறிஸ்துவின் அன்பிலே நிலைத்திருந்து அவருடைய கட்டளைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்தால் வாழும் சமுதாயத்தில் நற்கனிகளை கொடுக்கலாம். கிறிஸ்துவின் நண்பர்களாக வாழ அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நாம் பிறருக்கு கனிகளை கொடுத்து கிறிஸ்துவுக்கு சான்றுள்ள வாழ்வை தொடரவும் அந்த வாழ்வு பயணத்தில் தினமும் நிலைத்திருக்கவும் அவர் தெரிந்து கொண்டார். தூய பவுலாரும் கலாத்திய திருச்சபை மக்களுக்கு எத்தகைய கனிகளை கொடுத்து வாழ வேண்டும் என்பதனை கலாத்தியர் 5:22, 23 ஆவியின் கனிகளை குறித்து தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இறைமக்களாகிய நாமும் மண்ணுலகில் வாழும் காலம் முழுமையும் நம்மை தம் பிள்ளைகளாக தெரிந்து கொண்ட கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருந்து அவரது கட்டளைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்வோம். அவரது கட்டளைகளை கடைபிடித்து வாழும்போது நாம் நற்கனிகளை பிறருக்கு கொடுப்போம். அவ்வாறு வாழும்போது மகிழ்வையும் இறை அமைதியையும் நிறைவாய் நாம் பெறுவோம். அத்தகைய வாழ்வுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். இன்றைய நாள் நம் அனைவருக்கும் இறையருளோடு ஆசீர்வாதமாக அமையட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, திராட்சை செடியாம் கிறிஸ்துவில் இணைந்து வாழ்ந்து நற்கனியை வாழும் சூழலில் பிறருக்கு கொடுக்க எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.